நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகே மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட இளைஞர் 2 நாட்களுக்கு பிறகு கால்வாயிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், சடலமாக மீட்கப்பட்ட அந்த இளைஞர் குறித்து ஏதேனும் தகவல் கிடைத்திருக்கிறதா? இதனால் அந்த பகுதியில் என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வரலாறு காணாது பெய்த கனமழை காரணமாக திருநெல்வேலி மாநகர் மற்றும் மாவட்டத்தினுடைய புறநகர் பகுதிகள், தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தது. தொடர்ச்சியாக நேற்றைய தினமும் திருநெல்வேலி மாநகர பகுதிகளில் மட்டும் 3 பேர் சடலமாக மீட்கப்பட்ட அந்த தகவலை பதிவு செய்தோம். அதே நேரத்தில் நேற்றைய தினமே இந்த இளைஞர் மாயம் என்ற தகவலும் அவரது தாயார் கண்ணீரோடு சொன்ன காட்சிகளை கூட நேற்று பதிவு செய்தோம். அவரை தேடக்கூடிய பணிகள் 2 நாட்களாக நடைபெற்று வந்திருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலையிலேயே இந்த இளைஞர் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். கடுமையான வெள்ளப்பெருக்கு திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகே NGO colony பகுதிக்கு செல்லக்கூடிய சாலையில ஏற்பட்டது. அதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற போது இந்த இளைஞர் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். இவர் திருநெல்வேலி அருகில் இருக்கக்கூடிய ரெட்டியார்பட்டி பகுதியைச் சேர்ந்த அருணாச்சலம் என்ற இளைஞர். 2 நாட்களுக்கு பிறகு தீவிரமான தேடுதல் நேற்று JCB இயந்திரங்களை கொண்டு அந்த கால்வாய் பகுதிகளில் தோண்டி எடுத்த நிலையில இன்று காலையில் அவரது இருசக்கர வாகனம் பெரிய அளவிலான சகதியில் சிக்கி, சேற்றில் சிக்கி அது மீட்கப்பட்ட நிலையில் அதனுடைய அருகில் இன்னும் சற்று தொலைவு சென்று கால்வாய்க்கு அடியில் எல்லாம் தோண்டி பார்த்தபோது அந்த இளைஞர் அவர் அந்த கால்வாயிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அருணாச்சலம் என்ற அந்த இளைஞருக்கு 19 வயதாகிறது. அவர் ரெட்டியார்பட்டி பகுதியை சேர்ந்தவர். 2 நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையை தான் என்று சொல்லியிருக்கிறது. அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் உடலை மீட்க வேண்டும் என்று அங்கு திரண்டு வந்திருந்தார்கள். எனினும் அங்கு உதவி ஆணையர் தலைமையிலான காவல்துறையினர் தீவிரமான பாதுகாப்புகளை மேற்கொண்டு அந்த சேற்றில் சிக்கி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த அந்த இளைஞரின் உடலை மீட்டு தற்போது திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
இருசக்கர வாகனத்தில் சென்றபோது வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட ரெட்டியார்பட்டியை சேர்ந்த 19 வயது இளைஞர் 2 நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.